Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பைரவக்கோட்டை என்கிற மிஸ்ட்ரி த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னென்னா, படத்தோட ஹீரோ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டிலேருந்து தங்க நகைகளை திருடிட்டு வராரு. இந்த சமயம் போலீஸ் ஹீரோவை தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ஹீரோ ஊரை விட்டு தப்பிச்சு போகணும்னு பிளான் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் போகிற வழியில் ஒரு பொண்ணு ஆக்சிடெண்ட் ஆகி இருக்காங்க. அவங்கள ஹீரோ அவரோட காரில் தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது ஹீரோ பைரவக்கோட்டைன்னு ஒரு பேய் கிராமத்துக்கு போயிருந்தாரு. இந்த கிராமத்துக்கு போனதுக்கப்புறம் நிறைய அமானுஷ்ய சம்பவம் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஹீரோ அந்த நகையை ஏன் திருடினாரு? இந்த நகை யாரோடது? இது எல்லாத்துக்குமான மர்ம பின்னணி தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஆனந்த் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சந்தீப் கிசான், வர்ஷா, காவ்யா தபூர், வெனிலா கிஷோர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ், படத்தோட ஹீரோ சந்தீப் கிசான் ஒரு ஓகேவான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காரு. படத்தில் நடித்த மற்றவங்களும் தங்களோட கதாபாத்திரத்தை சரியாக பண்ணியிருக்காங்க. படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் பரவாயில்லாமல் இருக்குது. படத்தில் உள்ள ஒரு சில காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் பரவாயில்லாமல் இருக்குது. பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது தவிர இந்த படத்தில் ப்ளஸ்ன்னு சொல்ல பெருசாக எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப லேகிங்காக இருக்குது. படத்தில் உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்கில் சரியாக டிசைன் பண்ணல. ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி அந்தளவுக்கு சரியில்லை. படத்தோட எமோஷனல் சீன்ஸ் எங்கேயுமே நம்மளை கனெக்ட் பண்ண வைக்கல. படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்குது. படத்தில் தேவையில்லாமல் நிறைய சீன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே படம் எப்பண்டா முடியும்னு தோண வைக்குது. மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ஒரு பிலோ ஆவரேஜான மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.